ஈரோட்டில் இருந்து புதியதாக பதினஞ்சு புதிய பேருந்துகளை ஈரோட்டிலிருந்து மைசூர், குமுளி, கம்பம், நாகர்கோவில் உட்பட பதினஞ்சு புதிய பேருந்து வழித்தடங்கள் செல்லும் புதிய பேருந்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் முத்துசாமி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உடன் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால சுன்காரா, ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவகர், மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் ஈ வி கே இளங்கோவன் (ஈரோடு கிழக்கு தொகுதி), அந்தியூர் ஏ ஜி வெங்கடாசலம், ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்தினம் சுப்பிரமணியம், ஈரோடு நகராட்சி துணை மேயர் செல்வராஜ், மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு.
ஆணைக்கிணங்க பதினைந்து புதிய வழித்தட புதிய பேருந்து இயக்கத்தினை கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார்கள்.
கோவை பகுதியில் தனியார் பஸ்கள் அதிக வேகமாக இயக்கப்படுவதாகவும் அதிக விபத்து ஏற்படுவதாகவும் புகார் வருகிறது. கோவை அரசு போக்குவரத்து இணை ஆணையரால் ஒரு குழு அமைக்கப்பட்டு விசாரிக்க சொல்லியுள்ளோம். குறிப்பாக மேட்டுப்பாளையம் பகுதியில் அதிகமாக விபத்து நடந்து வருகிறது. பிற பகுதியில் இது போன்ற புகார் அங்குள்ள குழு அமைத்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. போக்குவரத்து தொழில் உட்பட ஒப்பந்ததாரர்கள் அதிமுக ஆட்சியில் மூணாண்டுகள் பேசாமல் விட்டுவிட்டனர். திமுக ஆட்சியில் தான் மூன்று சுற்று பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டுள்ளன. ஊழியர்கள் மனம் மகிழ்ந்து வகையில் பழைய ஊதிய விகிதத்தை சரி செய்து வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல்.